அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த kalimaa வை ஓதுறதுனால 6 பலன்களை அல்லாஹ் நமக்கு தரான். அது மட்டும் இல்லாமல் இந்த kalimaa வை ஃபஜ்ருக்கு முடிஞ்சால் ஓதுங்க. அப்படி நீங்கள் ஃபஜ்ரில் நீங்கள் மறந்துட்டீங்க அப்படின்னா மகரிபில் ஓதுங்க. தினமும் இதை 10 தடவை ஓதுங்க. இந்த ஒரு kalimaa வை தினம்தோறும் ஓதுறதுனால அந்த 6 நன்மைகள் என்னன்னு பார்க்கலாம். லா இலாஹா இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் வ சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியுல் அதீம் ஹுவல் அவ்வலு வல் ஆஹிரு வத்தாஹிரு வல் பாத்தினு வ யுமீது பியதிஹில் ஹைர் வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். 1. இப்லீஸை விட்டு பாதுகாப்பு கிடைக்கிறது. 2. 12,000 வானவர்கள் இதை ஓதுபவர்களின் வீட்டிற்கு வருகை தருகிறார்கள். 3. ஒரு பெருங்களஞ்சியம் அளவிற்கு கூலி கொடுக்கப்படுகிறது. 4. அவரது படித்தரம் உயர்த்தப்படுகிறது, அதாவது அவருடைய மதிப்பு உயர்த்தப்படுகிறது. 5. அவருக்கு அல்லாஹ் சுவனத்தில் ஹூருல் ஈன் பெண்களை திருமணம் முடித்து வைக்கிறான். இந்த kalimaa வை ஓதும் ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் நன்மை கிடைக்கும். 6. இதை ஓதுபவருக்கு குர்ஆன், தௌராத், இன்ஜில், ஜபூர் ஆகிய வேதங்களை ஓதிய நன்மை கிடைக்கிறது. மேலும் ஹஜ் உம்ரா செய்த பாக்கியம் பெற்ற அளவிற்கு நன்மை கிடைக்கிறது. ஒருவேளை இதை ஓதி அவர் இரவில் மரணித்தால் வீர மரணம் அடையும் ஷஹீதின் அந்தஸ்தும் கிடைக்கிறது. இதை அறிவிப்பவர் அப்துல்லா பின் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்.